இவர் ஜெயலலிதா கட்சிக்கார வீட்டையே அடிச்சு நுறுக்கிட்டு இருக்காங்களாப்பா. ஜெயலலிதா கட்சியில் இருந்தாலும் கூட ஜாதி வெறி விடாத போல தெரியுது இவனுங்களுக்கு. இவனுங்க எத்தனை மணி மாதிரி வாக்கில் வந்து அடிச்சானுங்க?
ஒரு அஞ்சு மணி ஆயிடுச்சுங்க. அஞ்சு மணி
இப்படி வெளிச்சத்துக்கு வாங்க, வெளிச்சத்துக்கு வாங்க, வெளிச்சத்துக்கு வாங்க.
எவ்வளோ பேர் வந்தாங்க?
எவ்வளோ பேர் வந்தாங்க?
ஆளு நிறைய வந்தாங்க சார். எவ்வளோன்னு தெரியல.
சாயந்தரம் அஞ்சு மணி வாக்கில் வந்தாங்களா?
அஞ்சு மணிலேருந்தே ஆரம்பம். அஞ்சு மணிலேருந்து ஒம்பது பத்து மணி காட்டிக்கும்.
ஆ,
நாங்கள் பத்து மணிக்கு தான் பதினோரு மணிக்கு தான் எங்களை வந்து போலீஸ் வந்து எங்களை வந்து கூட்டின்னு வந்தாலும் நாங்கள் அந்த முள்ளுக்காட்டிலேருந்து
இல்லை இல்லைம்மா, அவனுங்க வந்தா அவனுங்க வந்தப்ப நீங்கள் வீட்டில் யாரும் இல்லையா?
வந்தது அவங்க அந்த அவங்க வராங்க. நாங்கெல்லாம் வீடு வந்து தூரம் எப்படி இருக்க முடியும்? நாங்கள் வீட்டில் பொம்பளைங்க மட்டும் இங்கே, ஆம்பளைங்கெல்லாம் இல்லை.
ஆ
வந்த உடனே பயந்துன்னு மிரண்டு நாங்கள் ஓடி போயிட்டோம். பிள்ளைங்கெல்லாம் இழுத்துன்னு ஸ்கூல் பிள்ளைங்கெல்லாம் வந்து பைய வச்சு பையெல்லாம் வெந்து போச்சு. பைய வச்சு பையெல்லாம் எங்கள் வீடு மட்டுங்க இந்த இதை மட்டுங்கிறாங்க. இதில் நெருப்பு கொளுத்துக்காங்க, அங்கே கொளுத்துங்கிறாங்க, அங்கே கொளுத்துங்கிறாங்க, அங்கே வண்டி அடிச்சுங்கிறாங்க.
ஆ, எவ்வளோ கூட்டம் வந்திருப்பானுங்க?
நிறைய கூட்டங்க. கூட்டம் வராது இது மாதிரி செய்ய முடியுமா? கொஞ்ச ஆளால வந்து செஞ்சுக்க முடியுமா?
ஆ, என்ன சொல்லி உடைச்சானுங்க?
நிறைய ஆள் தான் வந்துருப்பாங்க.
ஏதாவது சொல்லி உடைச்சானுங்களா?
அதை நாங்கள் உடைக்கிறதுக்குள்ளேயே நாங்கள் வெளியே ஓடிட்டோமெல்லாம்.
ஆளுங்களா அடிச்சானுங்களா?
ஆளுங்களெல்லாம் இவங்க கிடைக்கல. ஆளுங்க அவங்க அவங்க ஓடி போயிட்டோம்.
ஆ,
வந்து வீடு தூரம் அவங்க கிளம்பிட்டாங்க.
அவனுங்கள பார்த்தீங்களா? முகம் பார்த்துருப்பீங்களா? எந்த ஊருக்காரனுங்க தெரியலையா?
பக்கத்து ஊருக்காரர் தான் இருக்கும்.
ஆ,
வெளியூர்காரெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வெளியூர்காரெல்லாம் செட் பண்ணிப்பாங்களா?
ம்.
பக்கத்து ஊர்லேருந்து பக்கங்க நிறைய
தொடர்ச்சி எத்தனை நாளாக இது மாதிரி பண்ணிட்டு இருந்தானுங்க நம்ம ஏரியாவில் வந்து?
இல்லையா. அந்த பொண்ணு அவள் போய் ஒரு நாற்பது நாளைக்கு ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ஆ
இவங்க கூட்டின்னு வந்து விடுங்க, நீங்கள் கூட்டின்னு வந்து விடுங்கன்னு இவங்க கேட்டுனே இருந்தாங்க.
ஆ
புதன்கிழமை கூட்டின்னு வந்து விடுற மாதிரி பேசி அங்கே நம்ம ஜிஎஸ்சி ஜிஎஸ் அங்கே தான் நாங்கள் விடுவோம், இங்கெல்லாம் விட மாட்டோம், எக்ஸ்ட்ரா ஆஃபீஸில் விடுவோம், நாங்கள் தனியாக கொண்டாந்து விட மாட்டோம் அப்படின்னு சொன்னது.
ஆ ஆ ஆ
அங்கே கூட்டின்னு போய் பொண்ணையும் பொண்ணையும் கேட்டாங்களாம். வான்னு அவங்க சொந்தக்காரர் வந்தக்காரெல்லாம் காலை கையெல்லாம் பிடிச்சி கெஞ்சினாங்களாம்.
ம்
நான் போனது போனேன், நான் வர முடியாது, நான் செத்தாலும் சரி நீங்கள் யார் செத்தாலும் வரதில்லை, கையெழுத்து போட்டு கூட எனக்கு சொத்து அதுன்னு ஒரு நேரத்துக்கு வருவேன்னு சொல்லி கையெழுத்தெல்லாம் கேட்டாங்களாம்.
ம் ம்
அது எது வேணாலும் நான் போட்டு கொடுக்குறேன், நான் வர மாதிரி இல்லைன்னு விஷயம்.
ம் ம்
அதுக்குள்ளேயே சொல்லிட்டு அதுக்குள்ளேயே அங்கே இருந்தவங்க யாரோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்க அப்பாவுக்கு.
ம்
அங்கே போனவங்க உங்கள் பொண்ணு இப்படி தான் சொல்லுது இன்னும் அவங்க வரத்துக்குள்ளேயே இவர் தூக்கி போட்டுக்கிறாங்கன்றாங்க. இல்லை என்ன செஞ்சாங்களோ தெரியல, யாரும் எதானு செஞ்சாங்களோ நம்மளுக்கு தெரியல.
ம் ம் அவங்க ஜாதிக்காரங்களை கூட அடிச்சு தூக்கு மாட்டிட்டு இருப்பானுங்க.
ஜனம் நிறைய வண்டி போயினே இருக்குது, மாட்டின்னு இருப்பாங்க, நமக்கு என்ன தெரியும்.
ஏன்?
வண்டி மாட்டுக்கு நிறைய போயினே இருக்குது. சும்மா கிடைச்ச ஆள் மேலே கூட ஏற்றிட்டு போயிருப்பாங்க, அவ்வளோ வேகத்தில் போகிறாங்க.
ம்
வேகத்தில் போனது நாங்களும் பயம், இப்படி செத்துட்டான்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணுவாங்களோ ஏது பண்ணுவாங்களோன்னு நாங்கள் பயம். அதுக்குள்ளேயே ஒரு நாலு மணிலேருந்து அஞ்சு மணிலேருந்து வந்து சாப்பிட்டாச்சு ஊரில், ஊரே தோந்துட்டாங்க.
ம் ஓ,
நாங்கள் என்ன பண்ணி பொம்பளைங்க இருக்கிறதுன்னு நாங்கள் வெளியில் வீட்டை விட்டு எல்லாம் வீட்டை அப்படியே விட்டுட்டு விட்டு போயிட்டோம்.
இது என்னைக்குமா நடந்தது?
ம் புதன்கிழமை நைட்டு. ம் புதன்கிழமை அதான் அஞ்சு அஞ்சு மணி தான் ஆரம்பிச்சாங்க.
புதன்கிழமை நைட்டு இந்த அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சது, நைட்டெல்லாம் வேலை பண்ணிட்டு இருந்தானுங்க.
ஆ ஒம்பது மணிக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு, வேகுது.
எல்லாத்தையும் எரிச்சு முடிச்சிட்டானுங்க.
ஆ முடிச்சிட்டாங்க,
அதுவும் எல்லாம் வசதியாக இருக்க வீட்டை பார்த்து நாசம் பண்ணிட்டானுங்க.
நாசம் பண்ணிட்டாங்க. வீடு பீரா கீரெல்லாம் உடச்சி எல்லாம் வீட்டுங்கெல்லாம் உடச்சி நகை நெட்டெல்லாம் எடுத்துட்டாங்க.
நகை நட்டு எல்லாம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டானுங்க. காசு பணம் எல்லாம் கொண்டு போயிட்டானுங்க.
ஆ இங்கேருந்து தாலி கொடி அஞ்சு பவுன் செஞ்சு போதும் போட்டுன்னு கழட்டி வச்சுட்டு பயந்து கழட்டி வச்சு வீட்டில்.
ஆ
எங்கள் வீட்டுக்காரர் சீட்டு நடத்துறாடி, இப்போ இருபத்தி ரெண்டு வருஷம் ஏஜென்ட் சீட்டு சீட் பணமெல்லாம் வச்சுருந்தோம்.
ஆ ஆ ஒன்றரை லட்ச ரூபா பணம் போயிடுச்சு.
ஒன்றரை லட்ச ரூபாயிட்டோம். ஆ தாலி கொடி அஞ்சு பவுனு எல்லாருக்குமே தெரியும் ஊருக்கே.
ஆ
நான் போட்டுன்னு தான் இருந்தேன்.
ஆ
அது பயந்துன்னு இப்படி ஒருத்தையும் அங்கே போகிறேன், சரி வீட்டில் கழட்டி வச்சுன்னு கழட்டி வச்சுட்டோம்.
ம் தாலி கொடி போச்சு, பணம் போச்சு.
ஓ ஆ பணம். ஆ இப்போ நீங்களே பார்க்கணும்.